சங்கீதம் 101ஆம் அதிகாரம். கர்த்தரை துதித்து பாடுவேன். கர்த்தருடைய இரக்கத்தையும் அவருடைய நியாயத்தையும் சொல்லி பாடுவேன். கர்த்தர் எவ்வளவு நீதியுள்ளவர், நீதியாய் மனிதனை ஆளுகை செய்கிறார் என்பதையும் அவருடைய நியாயங்கள் எப்படி இருக்கிறது என்பதையும் நான் பாடலாய் பாடி கர்த்தரை துதிப்பேன், அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று இந்த பாடலை பாடியவர் தாவீது ராஜா. உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன். உத்தமம் என்றால் என்ன? உத்தமம் என்பது தவறாமல் வாழ்வது, தவறு செய்யாமல் ஒரு செயலை செய்வது, தவறில்லாமல் பிழை இல்லாமல் சரியாக மிக சரியாக அந்த வேலையை செய்வது, பர்ஃபெக்டாக செய்வது என்று சொல்வது. அப்படி செய்வதை உத்தமம் என்று சொல்வது. நீதியின்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருக்குமானால் அவன் உத்தமன் என்று சொல்லப்படுகிறது. யோபு ஐயாவை குறித்து கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னார். யோபு உத்தமனாய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நீதி நியாயங்களை விட்டு விலகாமல் உத்தமமாய் நடப்பது, தவறாமல், நீதி தவறாமல், நியாயம் தவறாமல் நீதியின் பாதையில் நடப்பதே உத்தமம் என்பது. அப்படிப்பட்ட உத்தமமாய் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு விவேகம் தேவை. விவேகம் என்றால் என்ன? புத்தி, அறிவு, ஞானம் இந்த மூன்றோடும் சேர்ந்து காலத்தை அறிகிற அறிவையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். புத்தி என்பது பிறப்பினால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற அறிவு. அறிவு என்பது அந்த புத்தியோடு கூட மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் பிறக்கும் போது இருந்த புத்தியோடு கூட அவன் வாழ்க்கையின் அனுபவங்கள், கல்வி அறிவு போன்ற காரியங்களால் சேர்வது, அதை சேர்ந்து அதோடு கிடைக்கக்கூடிய அறிவையும் சேர்த்தால் அது அறிவு என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக ஆவிக்குரிய மண்டலத்தையும் அந்த அறிவோடு கூட ஆவிக்குரிய மண்டலத்தை அறிகிற அறிவையும் பெற்றிருந்தால் அது ஞானம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஞானத்தை பெற்ற மனிதர்கள் ஞானி எனப்படுவார்கள். அந்த ஞானத்தோடு கூட காலத்தை அறிகிற அறிவு, அதாவது காலம் என்பது எந்த சூழ்நிலையில் எந்த காலத்தில் எது நடக்கும் எது நடக்காது. உதாரணத்திற்கு கர்த்தருடைய இரண்டாம் வருகை இப்பொழுது வரப்போகிறது. இதை உணர்ந்தவர்கள், இதை ஏற்றுக்கொண்டவர்கள் விவேகி என்று சொல்லலாம். காலத்தை அறிகிற அறிவை அறிந்திருக்கிறார்கள் என்று பொருள். இப்படியாக ஒரு சம்பவம் நடக்கிறது என்றால் இந்த காலத்தில் நடக்கும், இந்த காலத்தில் நடக்காது, இது இப்படிதான் நடந்தது என்பதை கால பரிமாணத்தை வைத்து புரிந்து கொண்டு சரியாக புரிந்து கொள்வது விவேகம் எனப்படுவது.
ஒரு மனிதன் உத்தமனாய் நீதி நியாயம் தவறாமலும் விவேகத்துடனும், புத்தி, அறிவு, ஞானம், விவேகம் என்று காலத்தை அறிகிற அறிவு எல்லாவற்றோடும் அவன் சேர்ந்து செயல்படும் போது அவன் உத்தமனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட வழிகளில் நான் நடப்பேன் என்று தாவீது ராஜா இங்கு பாடியிருக்கிறார். அவர் உத்தமனாய் நடந்தார், நீதி நியாயம் தவறாமல் சரியாக, மிகச் சரியாக, பர்ஃபெக்டாக வாழ்ந்தார், விவேகத்துடனும் வாழ்ந்தார். எப்பொழுது என் வீட்டில் வருவீர் கர்த்தாவே, எப்பொழுது என் வீட்டிற்கு நீர் வருவீர்? அப்பொழுது நான் உத்தம இருதயத்தோடு உம்மிடத்தில் நடந்து கொள்வேன் என்று தாவீது ராஜா எழுதியிருக்கிறார். என் வீட்டிற்கு எப்பொழுது வருவீர் என்று கர்த்தரை கேட்டிருக்கிறார். எங்களிடத்தில் எப்பொழுது வருவீர்? எங்கள் வீட்டில் நான் உண்மையாய் இருந்து உம்மிடத்தில் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன், எங்களிடத்தில் எப்பொழுது வருவீர் என்று கேட்டிருக்கிறார். இது கர்த்தருடைய முதலாம் வருகைக்கு முன்பாக சுமார் 800 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட சங்கீதமாய் இருக்கிறது. கர்த்தருடைய முதல் வருகையை குறித்தே தாவீது ராஜா இப்படி எழுதியிருக்கிறார். எப்பொழுது எங்களிடத்தில் வருவீர்? கர்த்தருடைய வருகைக்காக உலகம் காத்து கிடந்தது. அப்பொழுது அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் பெத்லகேமிலே வந்து பிறப்பார் என்றும் அவர் நம்மை ரட்சிப்பார் என்றும் இஸ்ரவேலர்கள் எல்லோரும் காத்து கிடந்தார்கள். அப்பொழுது எழுதப்பட்ட சங்கீதம் இது. இப்படியாக கர்த்தர் எப்பொழுது வருவார்? நான் உத்தம இருதயத்தோடு என் வீட்டில் உத்தம இருதயத்தோடு உம்மிடத்தில் நான் நடந்து கொள்வேன் ஆண்டவரே என்று பாடியிருக்கிறார். நாமும் கூட கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்காக நாம் காத்திருக்கிறோம். முதல் வருகை வந்தது, முடிந்தது, எல்லாம் நடந்து முடிந்தது, கர்த்தர் வந்து விட்டார். ஆனால் இரண்டாம் வருகை இப்பொழுது இருக்கிறது. கர்த்தருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்பட்டு, தாவீது ஐயா எப்படி கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதனாய் வாழ்ந்தாரோ அதே போல நாமும் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாக உத்தம இருதயத்தோடு உண்மையோடும் நீதியோடும் நியாயத்தோடும் நாம் நடந்து கர்த்தருடைய வழிகளில் நடந்து நாம் காத்திருக்க வேண்டிய காலமாயிருக்கிறது. உத்தம வழியை தெரிந்தெடுத்து உத்தமமாய் வாழ வேண்டும். அப்பொழுதே கர்த்தரை நாம் சந்திக்க முடியும். தீங்கான காரியத்தை என் கண் முன் நான் வைக்க மாட்டேன். கர்த்தாவே, தீங்கான காரியங்களை, தீமையான காரியங்கள், தீங்கு என்பது என்ன? சுயநலத்தோடும் பெருமையோடும் பாவம் செய்கிறது. எந்தவித பாவமும் தீங்காய் இருக்கிறது. அதை என் கண் முன் வைக்க மாட்டேன் ஆண்டவரே என்று ஜெபிக்கிறார். அப்படியானால் நம்முடைய கண் முன் எதுவும் இருக்கக்கூடாது, பாவம் இருக்கக்கூடாது, பாவத்தை நாம் நினைவில் வைக்க கூடாது, நம்மால் நேசிக்கப்படக்கூடாது, அதை வெறுக்க வேண்டும். பாவத்தையும் தீங்கையும் வெறுத்து தள்ள வேண்டும். பரிசுத்தத்தையும் நீதியையும் நியாயத்தையும் நாம் நாடி தேட வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது நாம் கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர்களாயிருப்போம்.
கர்த்தாவே, நீதியின் பாதையில் நடக்கிறவர்கள் அப்படி நடக்காமல் வழி விலகி போகும்போது அவர்களை நான் வெறுக்கிறேன். நீதி தவறி நடக்கிறவர்களுடைய வழிகளை வெறுத்து அவர்களை விட்டு நான் விலகி போகிறேன். அவர்களோடு நான் சேர்ந்திருக்க விரும்பவில்லை. அவர்களோடு நான் உறவாட விரும்பவில்லை. அவர்களை விட்டு நான் வழி விலகி போகிறேன் கர்த்தாவே. இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. நீதியின்படியும் நியாயத்தின்படியும் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறவர்களோடு சேர்ந்து வாழும் போதே நம்முடைய வாழ்க்கையும் பரிசுத்தமாய் இருக்கும். நாம் பாவம் செய்யாதிருந்தாலும் பிறரோடு சேர்ந்து இருக்கும் போது பாவிகளோடு நாம் ஐக்கியம் கொள்ளக்கூடாது. அது கர்த்தருக்கு அருவருப்பானது. வழி விலகுகிறவர்களின் செய்கைகளை நான் வெறுக்கிறேன். நீதி நியாயம் என்னும் உம்முடைய வழிகளை விட்டு விலகுகிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுடைய செயல்களை நான் வெறுக்கிறேன் கர்த்தாவே. அது என்னை பற்றாது. அவர்கள் வழிகள் என்னை வந்து தொற்றிக் கொள்ளாது. அவர்களோடு பழகி அவர்களோடு நான் சேர்ந்திருக்கும் பொழுது நானும் அப்படிப்பட்டவர்களாய் என் வாழ்வும் அப்படியாக மாறி போக நேரிடும். அதற்கு நான் இடம் கொடேன். அவர்களை விட்டு நான் விலகி விடுவேன். மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும். மாறுபாடான இருதயம் என்பது மாற்றி மாற்றி முடிவெடுப்பது, மாற்றி பேசுவது, மாற்றி செய்வது. மாறுபாடான இருதயம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் இருதயம் ஒரு நிலையில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் நீதியை தியானித்து நிதானத்தோடு நீதியோடு நியாயத்தோடு வாழ வேண்டும். அதை விட்டு மாறி மாறி நாம் வாழும்போது, மாறுபடும் போது, இன்று நீதியாய் இருப்பது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை மாறும்போது, ஒரு நெருக்கடி வரும்போது, ஒரு நெருக்கமான சூழ்நிலை வரும்போது தவறு செய்து விடுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது. மாறுபடுகிற இருதயம் நமக்குள் இருக்கக்கூடாது. என்ன துன்பம் நேரிட்டாலும், என்ன வலி, என்ன வேதனை, என்ன போராட்டம் எது வந்தாலும் நீதியையும் நியாயத்தையும் விட்டு தவறக்கூடாது. கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகக்கூடாது. மாறுபாடான இருதயம் நமக்குள் இருக்கக்கூடாது. அதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அது அந்த குணம் தவறானது. பொல்லாதவனை நான் அறிய மாட்டேன். பொல்லாத மனிதர்கள் இருந்தால் அவர்களை நான் அறிந்து கொள்வதில்லை கர்த்தாவே, அவர்களை எனக்கு தெரியாது. அப்படி என்றால் அப்படிப்பட்டவர்களை நாம் அறிந்து வைத்திருப்பதும் பாவம். பொல்லாத மனிதர்களின் செயல்களை அவர்களை கவனித்திருப்பது, அவர்களை அவர்களோடு பழகி பேசி உறவாடுவது இதுவும் பாவமாய் இருக்கிறது. அவர்களை நான் அறிந்து கொள்ள கூட இல்லை, அவர்கள் அப்படிப்பட்டவர்கள், நான் அவர்களை அறியவில்லை, அவர்களை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. இதுவே நீதியின் பாதையாய் இருக்கிறது. பொல்லாத வழிகளையும் பொல்லாத மனிதர்களையும் அறியாமல் இருப்பதே நல்லது. பிற மனிதனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை நான் சங்கரிப்பேன். பிற மனிதர்கள், ஒரு தீயவன் இருக்கிறான், அவன் அடுத்தவனை அவதூறு பண்ணுகிறான். ஒன்றுமே குற்றம் செய்யாதிருக்கும் பொழுது அவன் பேரில் வீண் பழி சுமத்துகிறான். அப்படி வீண் பழி சுமத்துகிறவன் இருப்பானாகில் அவனை நான் கொன்று போடுவேன் ஆண்டவரே என்று தாவீது ராஜா சொல்கிறார். தாவீது ராஜாவாய் இருக்கிறார். தன் தேசத்தில் இப்படிப்பட்டவன் இருந்தால் அவனை நான் அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். அவதூறு பண்ணுகிறவன் வேண்டும் என்று வீண் பழி சுமத்தி ஒருவரை தீயவராக அவர்கள் மேல் குற்றம் சுமத்தி பாவியாக அவர்களை உருவப்படுத்தும் போது கர்த்தர் அந்த இடத்தில் சங்கரித்து விடுவார். அவர்களை நாம் அழித்து விட வேண்டும், அவர்களை வைத்திருக்க கூடாது என்பதே தேவ சித்தமா இருக்கிறது. யாருக்கும் தெரியாமல் ஒரு மனிதனை குறித்து தவறாக பேசி அவர்கள் மேல் குற்றம் சுமத்தி அவர்களை தீமையான ஒரு சூழ்நிலைக்கு, துன்ப நிலைக்கு ஏற்படுத்துவது, அவர்களை தண்டிக்க வைப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கொல்லப்பட வேண்டும். அவர்களை நான் கொன்று போடுவேன் ஆண்டவரே, அப்படிப்பட்டவர்களை நான் அழித்து விடுவேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சுள்ளவனையும் நான் பொறுக்க மாட்டேன். மேட்டிமை கண்ணன் யாரது? மேட்டிமை என்பது பெருமையை குறிக்கும். மேட்டிமை கண்ணன் என்றால் மேன்மை பாராட்டுகிறவன், பெருமை பேசுகிறவன், தற்பெருமை பேசி திரிகிறவன். தான் திறமைசாலி, தான் மிகப்பெரிய மனிதன், தான் மிக உயர்ந்தவன், தான் நீதிமான் என்று தன்னை குறித்து மேன்மை பாராட்டுகிறவன், பெருமை பேசிக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். அப்படிப்பட்ட மனிதனை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் ஆண்டவரே என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அப்படிப்பட்டவனை நான் பொறுக்கவே மாட்டேன். தன்னைத்தான் மேன்மைப்படுத்திக் கொள்வது. ஒரு மனிதன் உயர்ந்தவனாய் இருந்தால் அதை மற்றவர்கள் பார்த்து புகழ்ந்து இவன் உத்தமன், இவன் நீதிமான் என்று சொல்ல வேண்டும். தன்னைத்தான் புகழ்ந்து கொள்வது அருவருக்கத்தக்கது. அது பாவமான செயல், அது கர்த்தருக்கு அருவருப்பானது. பெருமை என்பது எல்லா பாவத்திற்கும் அடித்தளமாக, ஆணித்தரமாக ஒரு ஆணிவேர் போன்ற செயலாய் இருக்கிறது. பெருமை கர்த்தர் அருவருக்கிற முக்கியமான காரியம். அந்த பெருமை நம்மிடத்தில் இராதபடிக்கு நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.
அற்பமான மனிதர்கள் நாம் அதை உணர்ந்திருக்க வேண்டும். தாழ்மையுள்ள இருதயம் வேண்டும். பெருமை நம்மை அழித்துவிடும். கர்த்தருக்கு விரோதமாய் செயல்பட வைக்கும். அது பாதாளத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். அது அக்னி கடலுக்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். பெருமை மிக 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 அருவருக்கப்படத்தக்கது. அடுத்தது பெருநெஞ்சுள்ளவன். அதாவது இருதயத்தில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் கடினத்தன்மையாய் இருப்பது. அதாவது உத்தமமாய் நீதியாய் நடப்பதற்கு நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். சிங்கம் போல நாம் மன உறுதியுடன் இருக்க வேண்டும். அது தவறல்ல. மன உறுதி என்பது எல்லாவற்றிலும் கூடாது. நீதி நியாயத்தின்படி வாழ்வதற்கு மன உறுதியோடு இருதயத்தில் மகா உறுதி இருக்க வேண்டும். இரும்பை போல உறுதித்தனம் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்திற்கு மற்றவருக்கு உதவுவதோ நற்கிரியைகளை செய்வதற்கோ நாம் பெருநெஞ்சுள்ளவனாய் இருக்கக்கூடாது. பெருநெஞ்சு என்று சொல்லப்படுவதே ஒரு கடினத்தன்மையுள்ள குணத்தை குறிக்கிறது. கடினமான குணமுடையவர் அவர்கள் சுயநலத்தை குறிக்கிறது. சுயநலமாய் நான் இதை செய்ய மாட்டேன், இதை நான் உனக்கு உதவ மாட்டேன், உனக்கு நான் எந்த நன்மையும் செய்ய மாட்டேன், உனக்கு தீமை செய்தே தீருவேன் என்று உறுதியாய் இருப்பது. இப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் அருவருக்கிறார். இப்படிப்பட்ட மனிதர்களை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அதாவது பெருமை என்ற குணம் உடையவனையும் இருதயத்தில் கடினத்தன்மை, எவ்வளவு சொன்னாலும் எவ்வளவு செய்தாலும் வாழ்க்கையில் எத்தனை பாடுகள் பட்டாலும் திருந்தாமல் கடினத்தன்மையோடு இருக்கிறவர்களை கர்த்தர் பொறுத்து கொள்ள மாட்டார். தாவீது ராஜாவும் இங்கே அப்படித்தான் சொல்லுகிறார். நான் பொறுக்க மாட்டேன் ஆண்டவரே, அவர்களை விட்டு வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த குணம் நம்மிடத்தில் இருக்குமானால் அதை நாம் தூக்கி எறிந்து விட வேண்டும். கர்த்தர் பெரியவர், அவர் நீதியுள்ளவர். அவருடைய வழிகளை அறிந்து கொண்டு அவர் வழிகளை நாம் கேட்கும் போது நம் இருதயம் இலகி அதற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்மை தாழ்த்தி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வழிகள் நமக்கு சொல்லப்படும் போது, அவர் நமக்கு போதிக்கும் போது, பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்தும் போது அதற்கு செவி கொடுத்து நடக்க வேண்டும். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது போல காதுள்ளவர்களாக, இருதயத்தில் உணர்வுள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக நாம் இருந்து கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். இருதயத்தில் கடினம் உள்ளவர்கள் மனம் திரும்ப மாட்டார்கள். மனம் திரும்பாதவர்களுக்கு நித்திய ஜீவன் இல்லை. அக்னி கடலே அவர்களுக்கு பங்காய் இருக்கிறது. இப்படிப்பட்ட கடினத்தன்மை நம் இருதயத்தில் இல்லாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்கள், குறைகள் நமக்கு வெளிப்படுத்தப்படும் பொழுது அதை சரிப்படுத்தி கொண்டு மனம் திரும்புகிற ஒரு குணம் இருக்குமானால் அது பெருநெஞ்சு அல்ல. பெருநெஞ்சுள்ளவர்கள் எந்த சூழ்நிலையிலேயும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். மனம் திரும்புதல் என்பது அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், செய்ய மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கு தீங்கு நேரிடும். இப்படிப்பட்ட குணம் நமக்கு இருக்கக்கூடாது. பெருநெஞ்சும் பெருமையும் கர்த்தருக்கு அருவருப்பானது. கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு வந்து நீதி நியாயத்தை போதிக்கும் போது தாழ்மையோடு அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். மனம் திரும்பும் போது நமக்கு கிடைக்கும் பாவ மன்னிப்பும் கிடைக்கும். கர்த்தருடைய ராஜ்யத்திலும் இடம்பெற நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. மனம் திரும்புதல் நல்லது, பெருநெஞ்சு அழிக்கப்பட வேண்டியது. தேசத்தில் உண்மையானவர்கள், கர்த்தாவே தேசத்தில் உண்மையானவர்கள், நீதியோடு வாழ்பவர்கள், நேர்மையோடு இருப்பவர்கள் என்னோடு கூட இருக்கும்படி எப்பொழுதும் என் கண்கள் அவர்கள் மேல் இருக்கும். அப்படி என்றால் தாவீது ராஜா தன் தேசத்தில் இருக்கிற உண்மையும் உத்தமமான மனிதர்களை தேடி ஆராய்ந்து அவர்களை தன்னோடு வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர் ராஜாங்கத்தை நடத்தி இருக்கிறார். தன்னுடைய அரண்மனையில் அவர் சேர்த்து கொள்கிறார். கர்த்தருடைய வழிகளை போதிப்பதற்கும் நீதி நியாயத்தின்படி தேசத்தை ஆளுகை செய்வதற்கும் இப்படியாக தாவீது ராஜா செயல்பட்டிருக்கிறார். அதுவே இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாமும் கூட நாம் எப்பொழுது நம்முடன் கூட இருக்கிறவர்களை முடிவு செய்யும் போது அவர்கள் நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக, கர்த்தருடைய கிருபை பெற்றவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக, நீதியை வாஞ்சிக்கிறவர்களாக இருக்கும்போது அவர்களை நம்மோடு சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்டவர்களை நம்மோடு சேர்த்து கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்வு சரியானதாக நீதியின்படி நடக்கும். நம்முடன் கூட இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதும் முக்கியமாய் இருக்கிறது. உத்தமமான வழிகளில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான். என்னிடத்தில் வேலை பார்க்கிறவர்கள், எனக்கு கீழ் எனக்கு உதவியாக வேலை செய்கிறவர்கள் உத்தமமானவர்களாய் இருக்கும்படி நான் அப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுப்பேன். உத்தமர்கள் என்னிடத்தில் சேவிப்பார்கள், என் வேலையாட்கள் உத்தமமானவர்களாய் இருக்கிறார்கள் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். நாமும் கூட நம்மிடத்தில் வேலை செய்கிறவர்கள், நமக்கு உதவியாக இருப்பவர்கள், நாம் யாரை உதவியாக, நாம் யாருக்கு உதவி செய்ய விரும்புகிறோமோ அல்லது நமக்கு உதவி ஆட்களாக தேர்ந்தெடுக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள் நம்முடன் இருப்பவர்கள் எப்பொழுதும் உண்மையானவர்களாக, உத்தமமானவர்களாக இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்வது நமக்கு நல்லது. கபடு செய்கிறவன் என் வீட்டிற்குள் இருப்பதில்லை. கபடம் உள்ளவன், கபடம் என்றால் நம் முகத்தில் நம்மிடம் பேசும்போது ஒரு காரியத்தை சொல்வார்கள், ஆனால் அவர்கள் உள்ளத்திலோ அதற்கு எதிர்மறையான கருத்துகள் இருக்கும்.
ஒரு காரியத்தை செய் என்று நம்மிடத்தில் சொல்வார்கள். ஆனால் அதை செய்தால் நமக்கு ஆபத்து என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனாலும் தவறான வழியில் நம்மை நடத்துவார்கள். அதுவே கபடமாய் இருக்கிறது. செயல்களில் பொய்யாய் இருப்பதே கபடம் என்று சொல்லலாம். நம்முடைய செயல்கள் உண்மையானதாய் இருக்க வேண்டும். நாம் இது சரி என்று சொல்லும் போது அது சரியாக இருக்க வேண்டும். நமக்கு நன்றாக தெரிந்தே ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் அது ஆபத்து என்று தெரிந்தும் அவர்களை தள்ளிவிடுவார்கள். இப்படிப்பட்டவர்களே கபடமானவர்கள். அப்படிப்பட்ட கபடம் உள்ளவர்கள் என் வீட்டில் இருப்பதில்லை. கர்த்தாவே, என் வீட்டிற்குள் அப்படிப்பட்டவர்களை நான் சேர்க்கவே மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பொய் சொல்லுகிறவன் என் கண் முன் நிலை நிற்பதில்லை. பொய் பேச்சு பேசுகிறவன் என் முன்னே நிற்காதபடிக்கு அவனை நான் விலக்கி விடுவேன். என் முன்னால் அவன் நிற்க கூட கூடாது. பொய்யை நான் அவ்வளவாய் வெறுக்கிறேன் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். இது தாவீது ராஜாவுக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கொள்கைகளை நாம் பின்பற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சமாதானமாய் இருக்கும். கபடு செய்கிறவர்கள், பொய் பேசுகிறவர்கள், உத்தமமாய் நடக்காதவர்கள், இப்படிப்பட்டவர்களை நம்முடன் வைத்திருக்க கூடாது. உண்மை உள்ளவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் உண்மையை பேசி நன்மையை செய்கிறவர்களோடு நாம் சேர்ந்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் உள்ளதா இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கையா இருக்கும். அது நாமும் உத்தமமாய் நடப்பதற்கு அது உதவியா இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களோடு நாம் இருப்பது நமக்கு நல்லது. நம் சூழ்நிலையை இப்படியாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அக்கிரமக்காரர்கள் யாவரும், எல்லாவித அக்கிரமம் செய்கிறவர்கள், அது எந்தவித அக்கிரமமாய் இருந்தாலும் சரி, அக்கிரமமாய் நடக்கிறவர்கள். அப்படி என்றால் என்ன? அக்கிரமம் என்றால் கிரமமாய் நடக்காமல் அக்கிரமமாய் நடப்பது. சட்ட திட்டத்திற்கு, அதாவது நீதியின் சட்ட திட்டங்களுக்கு, கர்த்தருடைய சட்ட திட்டத்தை மீறி நடப்பது. கிரமமாய் நடக்காமல் மீறி நடப்பதே அக்கிரமமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட அக்கிரம செய்கைக்காரர்கள் உண்மையை பேச வேண்டும் என்றால் பொய் பேசுவது. ஒரு சாதாரண நீதியாய் நடக்க வேண்டும், நேர்மையாய் பண விஷயத்தில் செயல் எந்தவித செயல்களாய் இருக்கட்டும், உண்மையாய் அன்போடு எல்லோருடனும் நடக்க வேண்டும் என்றால் கடினமாய் நடப்பது. பலவித காரியங்கள், எல்லாவித மீறுதல்களும் அக்கிரமமாய் இருக்கிறது. நீதி தவறுதலே அக்கிரமம். கர்த்தருடைய வழியை மீறி நடப்பதே அக்கிரமமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட அக்கிரமமாய் நடக்கிறவர்கள் தேசத்தில் இராதபடிக்கு அதிகாலமே எழுந்து நான் சங்கரித்து போடுவேன், அதிகாலையிலே எழுந்து அவர்களையெல்லாம் நான் கொன்று போடுவேன் ஆண்டவரே என்று தாவீது ராஜா சொல்லுகிறார்கள் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். அப்படி என்றால் அக்கிரமக்காரர் கர்த்தருடைய தேசத்தில் இராதபடிக்கு நான் அழித்து போடுவேன்.
அக்கிரமம் செய்கிறவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. அது மட்டுமல்ல, கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். கர்த்தர் அவர்களை வெறுக்கிறார். கர்த்தர் வெறுக்கிற மனிதனோடு நாம் சேர்ந்திருக்க கூடாது. அவர்களுக்கு வரும் சாபமும் நியாயத்தீர்ப்பும் நமக்கும் வரும். அவர்களுடைய பாவத்தில் நமக்கும் பங்கு வரும். பாவம் செய்கிறவன் அவர்களோடு இருக்கும் பொழுது நாமும் பாவத்திற்கு பங்குள்ளவர்களாகி விடுவோம். அந்த பாவத்தில் பங்கு நமக்கும் வந்துவிடும். நம்முடைய செயல்களையும் அதில் சேர்த்து விடுவார்கள். அதனால்தான் துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் பாவிகளோடும் நாம் சேரக்கூடாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனிதன் பாக்கியவான் என்று. இப்படியாக நாம் கர்த்தருடைய வேதத்தை தியானித்து இரவும் பகலும் கர்த்தருடைய வழிகளில் நடந்து அதை தியானித்துக் கொண்டே இருக்க வேண்டும். துன்மார்க்கரோடும் பாவிகளோடும் அக்கிரமக்காரர்களோடும் அநியாயக்காரர்களோடும் பரியாசக்காரர்களோடும் நாம் சேரக்கூடாது. இந்த வேத பகுதி, இந்த சங்கீத அதிகாரம் முழுவதும் நமக்கு இதைத்தான் போதிக்கிறது. கர்த்தர் நல்லவர். அவர் எவ்வளவு நல்லவரோ அதே போல மனிதராய் பிறந்த அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்தமானவர்களாய் இருக்க வேண்டும், நீதிமான்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் விரும்புகிற அந்த நீதி நியாயம் என்பது நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்க வேண்டும். அப்பொழுதே நாம் கர்த்தருக்கு பிள்ளைகளாக அவருடைய ராஜ்யத்தில் பங்கு பெற முடியும், அவருக்கு சுதந்திரவாளியாக முடியும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.